நீங்கள் நன்றாக ஒன்றை கவனியுங்கள். எல்லா மொழிகளையும் பாருங்களேன். இங்கிலீஷ் என்று சொல்கிற போது அது இங்கிலாந்து நாட்டினுடைய மொழி. பிரெஞ்சு என்று சொன்னால் அது பிரான்ஸ் நாட்டினுடைய மொழி. ஜெர்மன் என்று சொன்னால் ஜெர்மனி நாட்டினுடைய மொழி. ஜாப்பனீஸ் என்று சொன்னால் அது ஜப்பான் நாட்டினுடைய மொழி. இப்படி எல்லா நாடுகளுடைய மொழிகளும் நாட்டின் அடிப்படையில் வரும். ஆனால் நமக்குத்தான் தமிழ் என்ற அடிப்படையில் தான் தமிழ் நாடு வருகிறது, தமிழ் இனம் வருகிறது, தமிழ் பண்பாடு வருகிறது, தமிழ் கலாச்சாரம் வருகிறது. இப்பொழுது தீ பரவட்டும் என்று சொன்னால் இது வேறு தீ அல்ல, இது ஊரை அழிக்கிற தீ அல்ல, இருளை விரட்டுகிற தீ, அறியாமை இருளை விரட்டுகிற தீ. அறிவு தீ பரவ பரவ அறியாமை இருள் அகலும். சிந்தனை தீ சுடர் பரவ பரவ சீர்மிகு கருத்துக்கள் உருவாகும். மூன்று இல்லாமல் போனது. ஒன்று எல்லையை தாண்டவில்லை, ஒன்று மக்களின் மொழியாக இல்லை. ஆனால் ஆறாவதாக நிற்கிற தமிழ் மொழிதான் காலங்களை கடந்து மக்கள் மொழியாக, இலக்கிய செறிவுள்ளதாக, இலக்கணம் நிரம்பியதாக, வாழ்க்கை தத்துவங்களை சொல்லுகின்ற எல்லாவற்றையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு காலத்திற்கேற்ப தன்னை மெருகேற்றிக் கொண்டு, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அடுத்தவர்களோடு உறவுக்கு கைகுலுக்குகின்ற ஒரு மொழியாக தமிழ் மொழி இருக்கிறது. ஆக ஒரு புதிய செம்மையான கருத்தை, சிந்தனையை, தத்துவத்தை, உறவு முறையை ஊருக்கு உரைத்தவன் தமிழன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன பண்பு நம்மிடம் இருந்த காரணத்தால் தான் பரந்து விரிந்து சென்றோம். பல நாடுகளுக்கு சென்றோம். பல நாடுகளில் நம்மை இழித்தவனையும் பழித்தவனையும் வெற்றி கண்டோம். நம்மை ஆள நினைத்தவனை அடக்கி வைத்தோம். ஆனால் ஒன்றை கவனியுங்கள், வென்ற நாடு எதையும் தமிழன் ஆள நினைத்ததில்லை. மீண்டும் அதை விட்டுவிட்டு தன் பகுதிக்கு திரும்பிய பரந்த மனப்பான்மைக்கு சொந்தக்காரன்.